இங்கே மீனா ரூமில் உட்காந்து இந்த ரெண்டு கம்மலில் எது போட்டால் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கவும், என் செல்லத்துக்கு வந்து எது போட்டாலும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி செந்தில் சொல்லிட்டு இருக்காரு. அது சரி மீனா, அப்பா வந்துட்டு உங்கள் அப்பாவோட ஃபோன் நம்பர் கேட்டாரல்ல, நீ கொடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு மத்தியானம் ஒரு டைம் வந்துட்டு மாமா கேட்டாரு, அதுக்கப்புறம் அவரும் கேட்கல நானும் தரல அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, கூப்பிட்டாலும் அவ கண்டிப்பாக வரப்போகிறது கிடையாது. அதை விடுங்க, முதல்ல வந்துட்டு ஃபோன் பண்ணாலே அவங்க எடுக்க மாட்டாங்க. அப்படியே எடுத்தாலும் வந்துட்டு மரியாதை கூட பேச மாட்டாங்க. இவங்க இப்படி ரூம்ல பேசிட்டு இருக்கோம். இங்க பாண்டியனும் கோமதி பார்த்தீங்கன்னா ஹாலில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப பாண்டியன் இருந்துட்டு, கோமதி அந்த புள்ள மீனாவை கூப்பிடு அப்படிங்கிறாரு. அப்ப கோமதி இருந்துட்டு, செந்தில் மீனா ரெண்டு பேரும் இங்க வாங்கம்மா, மாமா கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்றாங்க. சொல்லுங்க மாமா, கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி மீனா கேட்கவும், ஆமாப்பா நான் வந்து உங்க அப்பாட்ட பேசணும்னு சொல்லி நினைச்சேன், மறந்தே போயிடுச்சு. உங்க அப்பா நம்பரை கொஞ்சம் போட்டு கொடுப்பா, இந்தப்பா என்னோட ஃபோன்லேயே போடு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப மீனா இருந்துட்டு, கண்டிப்பா பேசியே ஆகணுமா மாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லப்பா, நம்ம குடும்பத்தோட வந்துட்டு குலதெய்வ கோயிலுக்கு போறோம், அப்படி இருக்கும்போது சம்பந்திங்களே கூப்பிடணும் இல்லையா, அதுதானப்பா மரியாதை. நீ ஏப்பா தயங்குற, உங்க அப்பா ஏதாவது சொல்லுவாருன்னு சொல்லி நீ பயப்படுறியா? அதெல்லாம் அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன், இந்த முதல்ல நீ நம்பரை போடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுக்குறாரு. இங்கே மீனா பார்த்தீங்கன்னா செந்திலேயே பக்கம் செந்தில் வந்துட்டு வாங்கி பேசு அப்படிங்கிற மாதிரி கண்ணிலே ஜாட காமிக்கிறாரு. இங்கே மீனா நம்பர் போட்டு தரவும் பாண்டியன் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனை வாங்கி அவர் காதில் வச்சுட்டு இருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா மீனாவோட அம்மா தான் ஃபோனை பார்க்குறாங்க. எங்க ஃபோன் அடிக்குது அப்படின்னு சொல்லவும் யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அவரு. தெரியலைங்க, ஏதோ புது நம்பராக இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ மீனாவோட அப்பா பார்த்தீங்கன்னா ஃபோனை வாங்கிட்டு சொல்லுங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்கவும் பாண்டியன் இருந்துட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றாரு. எங்க யாருன்னு கேட்டால் பொங்கல் நல்வாழ்த்துக்களா, முதல்ல யாரு நீங்க அதை சொல்லுங்க அப்படிங்கிறாரு. அதை கேட்ட பாண்டியன் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குழப்பமா, யாரா, அப்போ நீங்க மீனாவோட அப்பா தானே பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமா அப்படின்னு சொல்லவும் நான் வந்துட்டு மீனாவோட மாமனார் பாண்டியன் பேசுறேன் அப்படிங்கிறாரு. அப்போ மீனாவோட அம்மா இருந்துட்டு யாருங்க ஃபோனில் அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே மீனாவோட அப்பா பார்த்தீங்கன்னா ஃபோனை ஸ்பீக்கரில் போடுறாங்க. அப்போ பாண்டியன் வந்துட்டு என்னடா இந்த ஆள் வந்துட்டு திடீர்னு கூப்பிட்றான்னு சொல்லி நினைக்கிறீங்களா, அதை வந்துட்டு இங்கே நாங்கள் எல்லாருமே வந்துட்டு சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம், மூத்த மருமக குடும்பத்துலேருந்து எல்லாரும் வராங்க, அதான் உங்களையும் உங்கள் சம்சாரத்தை கூப்பிடலாம்னு சொல்லிட்டு நான் ஃபோன் பண்ணேன், நீங்கள் அவசியம் கண்டிப்பாக எங்கள் கூட கோயிலுக்கு வரணும் அப்படின்னு பாண்டியன் சொல்லவும், இங்கே பாருங்க நீங்கள் வேற விஷயமா பேசியிருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் பதில் சொல்லியிருப்பேன், கோயில் விஷயம்னு சொல்லி சொன்னதுனால நான் பதில் சொல்ல முடியாமல் நிற்கிறேன், நாங்களாம் வரல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ பாண்டியன் இருந்துட்டு உங்களோட கோவம் எங்களுக்கு புரியுது, நடந்த கல்யாணத்தை இப்போ வரைக்கும் நீங்கள் ஏற்றுக்கல அப்படின்னு சொல்லி எனக்கு நல்லாவே புரியுது, நாங்கள் வந்துட்டு மீனாவை எங்கள் சொந்த மக மாதிரி தான் பார்த்துக்கிறோம், என்னதான் நாங்கள் நல்லா பார்த்துக்கிட்டாலும் வந்துட்டு பெத்த தாய் தப்பக்க மாதிரி வராது இல்லையா, மீனா எங்ககிட்ட வெளியில சொல்லினாலும் அந்த புள்ள உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்காம வந்துட்டு மனசுக்குள்ள ஏங்கி போய் தான் இருக்கு. இந்த கோயிலுக்கு போற காரணத்தை வச்சுட்டு நீங்களே எங்க கூட வந்தீங்கன்னா மீனாவை பார்த்து ஒரு 4 வார்த்தை பேசுனீங்க அப்படின்னா அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கு இல்லையா. உங்களுக்கு தெரியாத எதுவும் இல்லை, குடும்பத்தோட சொந்த பந்தத்தோட ஒன்றா போனாதான் வந்துட்டு அந்த சாமியோட அருள் கூட நம்மளுக்கு கிடைக்கும், அதனால நீங்க வந்துட்டு மறுக்காம கொஞ்சம் எங்க கூட வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அப்ப மீனாவோட அப்பா இருந்துட்டு எங்க கோவம் புரிஞ்ச உங்களுக்கு வந்துட்டு எங்க பக்கம் நியாயமும் புரியும்னு சொல்லி நினைக்கிறேன், நீங்க பையனை பெத்தவர், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா நாங்க வந்துட்டு பொண்ணை பெத்தவங்க, இப்ப வரைக்கும் ஊர் முழுக்க வந்துட்டு எங்களை தூத்திக்கிட்டு தான் இருக்காங்க, பொண்ணை வளர்க்க துப்பு இல்லை அப்படின்னு சொல்லி பழிச்சு பேசிட்டு இருக்காங்க.
இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அங்கே வந்து உங்கள் கூட எங்களால் உறவெல்லாம் கொண்டாட முடியாது, அதனால் எங்களால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. அப்போ மீனாவோட அம்மா இருந்துட்டு, என்னங்க நீங்கள் அவங்க கோயிலுக்கு தானே கூப்பிட்றாங்க, நம்ம போகலாம் இல்லையா, அடி போடி தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போயிடுறாரு. இங்கே மீனா, செந்தில், கோமதி 3 பேர் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியாமல் ஒன்றும் புரியாமல் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ மீனா இருந்துட்டு, மாமா அப்பா என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பாண்டியன் பார்த்தீங்கன்னா, அது ஒன்றும் இல்லைப்பா, அவருக்கு வந்துட்டு ஏதோ ஒரு முக்கியமான வேலை இருக்குதம்மா, அதனால இப்போதைக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி ஏதோ சமாளிக்கிறாரு. நிஜமாலுமே வந்துட்டு எங்கள் அப்பா அப்படிதான் சொன்னாரா மாமா அப்படின்னு சொல்லவும், ஆமாப்பா அப்படிதான் சொன்னாரு, அவருக்கு பாவம் ஏதோ வேலை இருக்குதாம்மா. அப்போ மீனா இருந்துட்டு, மாமா எங்கள் அப்பா வந்துட்டு உங்ககிட்ட ஏதாவது தப்பாக பேசியிருந்தாருன்னா சாரி மாமா அப்படிங்கிறாங்க. அட நீ என்னம்மா எதுக்கு மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு, அவர் எங்கிட்ட தப்பா எல்லாம் ஒன்றும் பேசலம்மா, நான் கூப்பிட வேண்டியது நம்ம கடமை, கூப்பிட்டாச்சு, ஆனால் வரது வராதது வந்துட்டு அவரோட விருப்பம் தானே, சரிப்பா நீங்கள் போய் தூங்குங்க, டேய் செந்தில கூட்டிகிட்டு போடா அப்படிங்கிறாங்க. அவங்க அங்கேருந்து போனதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு ஏங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கோமதி அவர் பொண்ணை பெற்றவர் தானே, அவருக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வந்து பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியல அப்படிங்கிற வலியும் வேதனையும் அவருக்கு இருக்கத்தான் செய்யும். அவரோட கோபதாபமெல்லாம் வந்துட்டு இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் கோமதி. நம்ம செந்திலுக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோ, அவரோட கோபமெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும், அப்புறம் அவரும் சரியாயிருவாரு, சரி விடு பாப்போம் அப்படிங்கிறாரு. இங்கே பாண்டியன், கோமதி, தங்கமயில், அரசி, மீனா, செந்தில் 6 பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கார்ல வராங்க. மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு கார்ல வராங்க. அப்போ மீனா இருந்துட்டு, ஏங்க நம்ம ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன மீனா ரூமில் வச்சுதான் ஒரு 50 செல்ஃபி எடுத்தேன் அப்படிங்கவும், பரவாயில்லைங்க 56 செல்ஃபியை இப்போ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு இருக்காங்க. இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா, ஐயோ மாலை எடுத்து வச்சோமான்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி ஏடி மீனா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இங்கே கோமதி சடனாக திரும்பி பார்க்கவும் இங்கே மீனா பார்த்தீங்கன்னா வளைஞ்சிக்கிட்டு அத்தை அப்படிங்கிறாங்க. ஏ என்னடி இது, எப்போ பாரு புருஷனு முன்னாடி அப்படி ஒட்டிக்கிட்டே இருக்கீங்க, ஏன் அத்தை உங்களுக்கு பொறாமையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மீனா. அப்போ கோமதி இருந்துட்டு ஆ அப்படிங்கவும், அத்தை நீங்கள் வேணால் பேசாமல் அரசியை முன்னாடி உட்கார வச்சுட்டு மாமாவை பின்னாடி உங்கள் பக்கத்தில் உட்கார வச்சுக்கோங்க, அவரெல்லாம் வந்துட்டு முன் சீட்டை விட்டு வரமாட்டாருடி, சரி அதெல்லாம் விடு, மாலை எடுத்து வச்சியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ எடுத்து வச்சுட்டு அப்படின்னு சொல்லவும், சரி தேங்காய் பழமும் எடுத்து வச்சுட்டு தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ அது மயிலக்காவை தானே நீங்கள் எடுத்து வைக்க சொன்னீங்க, ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்தில் மயிலை பார்க்கவும், இங்கே மயில் பார்த்தீங்கன்னா வெளியில் எட்டி எட்டி நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு கோமதி, என்னாச்சு இவளுக்கு, எதுக்கு பின்னாடி பின்னாடி பார்த்துட்டு இருக்கா, ஏ மயிலை என்னடி என்ன பண்ணிட்டு இருக்க, தேங்காய் பழமெல்லாம் எடுத்து வச்சியா? ஆ எடுத்து வச்சுட்டத்த அப்படின்னு சொல்லவும், சரி அப்படி என்ன அங்கே வெளியில் எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கிற நீயே? இல்லை அவங்க வந்துட்டு அந்த வண்டியில் வராங்களா, அதான் பத்திரமா வராங்களான்னு சொல்லி எட்டி பார்த்துட்டு இருக்கேன். அதை கேட்டுங்க மீனாவும் செந்தில் சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ கோமதி இருந்துட்டு, ஷோ அதெல்லாம் அவங்க பத்திரமா தாண்டி வருவாங்க, நீ பேசாம வண்டியில நேராக பார்த்து உட்காரு, கழுத்து கழுத்து சுளிக்கிற போது அப்படிங்கிறாங்க. இங்கே கோமதி நம்ம வேற ஏதோ மறந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியன் பார்த்தீங்கன்னா கார்ல பாட்டெல்லாம் போட்டுட்டு ரொம்ப சந்தோஷமா வந்துட்டு இருக்காரு. இங்கே இன்னொரு வண்டியில சரவணன், பழனி, கதிரா வந்துட்டு இருக்காங்க. அப்ப பழனி இருந்துட்டு பொங்கலுக்கே வந்துட்டு அரை நாளுக்கு மேல வந்துட்டு கடையை திறந்து வைப்பாரு உங்க அப்பா, ஆனா இன்னைக்கு என்னடா மாட்டு பொங்கலுக்கு லீவ் விட்டுருக்காரு, ஆஹா இதெல்லாமே வந்துட்டு குலதெய்வத்தோட கருணையே கருணை அப்படிங்கிறாரு. அதை கேட்டு இங்கே கதிர் ராஜியில சிரிச்சிட்டு இருக்காங்க. இதே மாதிரி அடிக்கடி குலதெய்வம் வந்துட்டு நம்மளுக்கு அருள் புரிஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லவும், அப்போ கடையில் வேலை செய்கிற மாமா இருந்துட்டு, இங்கே வேறு சும்மா எப்போ பாரு வந்துட்டு பாண்டியனே வந்து நீ குறை சொல்லிட்டு இருக்காத, அதை பார்த்துட்டு பழனி, ஐயோ சித்தப்பு நீ இங்கே இருக்கிறத வந்துட்டு நான் மறந்து உளறிட்டேனே, நீங்கள் மச்சாங்கிட்ட போட்டு கேட்டு கொடுத்துறாதீங்க என்ன அப்படிங்கிறாரு. ஆமாண்டா எனக்கு வேற வேலை இல்லை பாரு அப்படின்னு சொல்லவும், நீங்கள் so sweet I love you அப்படிங்கிறாரு பழனி. டேய் நடிக்காதடா சும்மா இருடா அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஆச்சி இருந்துட்டு, ஏ சித்தப்பா நம்மளோட குலதெய்வ கோயிலில் வந்துட்டு சித்திரை மாசம் தானே விசேஷமா இருக்கும். அதை கேட்ட பழனி, எம்மாடி நம்ம குலதெய்வமா, இப்போ வந்துட்டு உனக்கு கல்யாணம் ஆயிருச்சு, இப்போ உன்னோட புருஷனுக்கு என்ன குலதெய்வமோ அதுதான் வந்துட்டு உனக்கு குலதெய்வம். அப்போ கதிர் இருந்துட்டு, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, யாருக்கு எந்த சாமி பிடிக்குதோ அப்படியே கும்பிட வேண்டியதுதான். பழனி இருந்துட்டு, எப்பா நான் வந்துட்டு ஊர் வழக்கத்தை சொல்கிறேன்ப்பா. அப்போ கதிர் இருந்துட்டு, ஊர் வழக்கத்தையெல்லாம் நம்ம என்னைக்கு ஃபாலோ பண்ணியிருக்கோம், முதல்ல எதுக்கு நம்ம அதை ஃபாலோ பண்ணணுமாமா? அதை கேட்ட பழனி அது சரி அப்படிங்கிறாரு. அப்போ கதிர் இருந்துட்டு சரவணனை பார்த்து, ஏன்னா நீயே பேசாம வந்துட்டு அண்ணி கூட அந்த கார்லேயே போயிருக்கலாம்ல. அப்போ பழனி இருந்துட்டு, ஆமா இல்ல ஜோடியா வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லவும், அப்போ சரவணன் இருந்துட்டு, இல்லை அப்பா தான் வந்துட்டு என்ன இந்த கார்ல வர சொன்னாரு. அப்போ நீ பேசாம அண்ணியும் வந்துட்டு இந்த கார்லேயே வர சொல்லியிருக்கலாம்லண்ணே. அப்போ பழனி இருந்துட்டு, ஆமாண்டா முன் சீட்லேயே வந்துட்டு முன்னாடியே ரெண்டு பேரும் இடிச்சுக்கிட்டு ஜாலியாக வர வேண்டியது தானே, அப்பாவும் அப்படிதான் சொல்லுவாருன்னு நினைச்சேன், ஆனால் அவர் சொல்லலை, அதனால நானும் அப்படியே விட்டுட்டேன். இப்போ பழனி இருந்துட்டு, டேய் எப்போ பாரு அப்பா அப்பான்னு சொல்லிட்டே இருக்காத மாப்பிள்ள, நம்மளும் வந்துட்டு கொஞ்சம் முடிவெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிடணும், சும்மா இருமாம்மா நீங்கள் எப்போ பாரு ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்காதீங்க அப்படிங்கிறாரு சரவணன். அதை கேட்ட கதிர் சிரிச்சுட்டு, அதெல்லாம் என்னைக்கு மாமா வந்துட்டு அண்ணா எடுத்திருக்கு, என்னைக்கும் வந்துட்டு அவரெல்லாம் முடிவெடுக்கவே மாட்டாரு. உடனே சரவணன் வந்துட்டு, டே கதிரு அப்படின்னு சொல்லி மிரட்டவும், ஆ சரி சரி அப்படிங்கிறாங்க. இங்கே பாண்டியன் வந்துட்டு இருக்க காரில் பார்த்தீங்கன்னா 1000 ஜன்னல் வீடு அந்த சாங் பார்த்தீங்கன்னா போட்டுட்ருக்காங்க. அதை கேட்டு பாண்டியன் டிரைவர் கிட்ட, சாங் சூப்பராக இருக்குதுப்பா, இங்கே பார்த்தியா கோமதி, நம்ம எல்லாரும் வந்துட்டு குடும்பமாக குலதெய்வ கோயிலுக்கு போகிறது தெரிஞ்சுக்கிட்டே வந்து இந்த பாட்டு போடுறாரு போல இருக்கு, பாரு நல்ல குடும்ப பாட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் கோமதி, நான் சொல்ல மறந்துட்டேனே, குடும்பத்து ஆளுகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வச்சிருக்காங்க, அதில் காலையில் வந்துட்டு என்னையும் சேர்த்து விட்டுட்டாங்க. அந்த குரூப்ல எப்பப்பா 80 பேர் இருக்காங்க தெரியுமா, அந்த குரூப்ல குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் நானும் சேர்த்து விட்டுறேன் அப்படிங்கிறாரு. அதை கேட்ட மீனா, ஐயோ வேண்டாம் மாமா அப்படின்னு சொல்லவும், ஏன்பா? இல்லை மாமா அந்த ஃபேமிலி குரூப் எல்லாம் வேண்டாம், எனக்கெல்லாம் அது செட் ஆகாது, இருக்கிறதுல பாதி பேர் வந்துட்டு நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாதி பேர் ஆரம்பிப்பாங்க, நம்ம வயசு சும்மா இருக்காது, அப்போ பதிலுக்கு நானும் வந்துட்டு ஏதாவது பேசிடுவேன், அதுக்கப்புறம் வந்துட்டு கலவரம் உண்டாயிரும், அதனால வேண்டாம் மாமா அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட செந்தில் சிரிக்கிறாரு. அப்போ கோமதி இருந்துட்டு, இவ்வளோ நேரம் நீங்கள் சேர்த்தே விடாதீங்க. அப்போ பாண்டியன் வந்துட்டு சரி சரி விடு அப்படிங்கிறாரு. இங்கே தங்கமயில் பார்த்தீங்கன்னா ஃபோன் வருது, அம்மா தான் கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆ சொல்லுமா அப்படிங்கவும், என்ன மயிலு நீங்கள் கிளம்பிட்டீங்களா? என்னது கிளம்பிட்டீங்களாவா, நாங்கள் வந்து கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்துட்டோம்மா. ஆ சரி மயிலு நாங்களும் கிளம்பிட்டோம், இதை வந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்போ பாண்டியன் வந்துட்டு, என்னப்பா மயிலு அப்படிங்கவும், ஆ அப்பாவும் அம்மாவும் கிளம்பிட்டாங்களா மாமா? ஆ வரட்டும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆ அப்புறம் இன்னொரு விஷயம் கோபதி, மாசத்துல 5 டைமாவது வந்துட்டு குலசாமி கோயிலில் வந்துட்டு விசேஷம்னு சொல்லிட்டு பொருளை வாங்க வருவாங்க. அப்பெல்லாம் நான் நினச்சிட்டே இருப்பேன், இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு குலசாமி கோயில் இருக்குன்னு நம்மளுக்கு மட்டும் இல்லையே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருப்பேன். இப்போ பாத்தியா என்னோட பல வருஷ ஏக்கத்துக்கு வந்து இன்னைக்கு ஒரு முடிவு காலம் வந்துருச்சு, நம்மளும் வந்துட்டு குலசாமி கோயிலை நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா சொல்றாரு. அதை கேட்டு கோமதி சந்தோஷப்படுறாங்க. ஆமாங்க எனக்கும் வந்து சந்தோஷமா தான் இருக்கு, ஆனா வந்துட்டு ஒரே ஒரு குறை தான். ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்கவும், உடனே அரசி இருந்துட்டு, என்ன உன் மூத்த பொண்ணு வரலன்னு சொல்லிட்டா? அதை கேட்ட கோமதி, ஏய் அதை எப்படி நீ கரெக்டாக கண்டுபிடிச்ச? ஏம்மா நாங்கள் எல்லாரும் உன் கூட இருந்தாலும் எப்பவுமே நீ வந்துட்டு உன் மூத்த பொண்ணு தானே தேடுவ. அப்படி இல்லடி, குடும்பமா நான் சேர்ந்து நம்ம எல்லாரும் ஒன்று பண்ணும்போது வந்துட்டு அவ்வளோ இருக்க வேண்டாமா?
அப்போ பாண்டியன் வந்துட்டு அந்த புள்ள வந்துட்டு புருஷன் கூட சேர்ந்து பொங்கல் கொண்டாட போயிருக்குது. சரி விடு கோமதி, இன்னொரு நாளைக்கு வந்துட்டு பிள்ளைகளையும் கூப்பிட்டு வந்துட்டு நம்ம குலசாமி கோயிலுக்கு மறுபடியும் வரலாம். கோமதி எங்க பாரு, கோயிலுக்கு போற வழின்னு சொல்லி போர்டு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் டிரைவர் கிட்ட அதான் அந்த பக்கமா போய் வண்டி நிறுத்துங்க, அப்படி திருப்பி நிப்பாட்டிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப செந்தில் இருந்துட்டு அப்பா எதுக்கு வந்து இங்கேயே வண்டி நிறுத்த சொல்றீங்க, கோயில் பக்கமே போய் நம்ம போய்க்கலாம்ல. இல்லடா நம்ம வந்துட்டு இங்கேயே இறங்கி நின்னுக்கலாம், பின்னாடி அப்ப அவங்க வராங்கல்ல, அவங்க வண்டி வந்ததுக்கப்புறம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வந்து குடும்பமா போகலாம், அப்பதான் கெத்தா இருக்கும், அப்பதான் கோயிலுக்கு வந்த மொத்த சனமும் வந்துட்டு நம்மள சந்தோஷமா பார்ப்பாங்கல்ல. அதுக்கப்புறம் டிரைவர் கிட்ட என்ன நிறுத்துங்கன்னு நம்பர் சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்க பாட்டு போயிட்டே இருக்கீங்க. அதுக்கப்புறம் டிரைவரும் பார்த்தீங்கன்னா பாண்டியன் சொன்ன இடத்துல நிப்பாட்டுறாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் கார் விட்டு இறங்கி நிற்கிறாங்க. பாண்டியன் பார்த்தீங்கன்னா கோயிலே பார்த்துட்டு நிற்கிறாரு. அப்போ அரசி இருந்துட்டு அப்பா இந்த கோயில் அப்பா அப்படிங்கவும், ஆமாப்பா இதுதான்ப்பா நம்ம குலதெய்வ கோயில். எங்க கோமதி பின்னாடி வந்த வண்டி எங்க அப்படின்னு சொல்லவும் இப்போ மயில் இருந்துட்டு போன திருப்பத்தில் வரைக்கும் நம்ம பின்னாடியே தான் வந்தாங்க, இப்போ எங்கே போனாங்கன்னு தெரியலையே மாமா அப்படிங்கிறாங்க. நான் வேணா ஃபோன் பண்ணி பார்க்கவா அப்படின்னு சொல்லவும் ஆ பண்ணுப்பா அப்படிங்கிறாங்க. இங்கே பழனி பார்த்தீங்கன்னா டிரைவர் கிட்ட ஆனால் நான் வண்டி நிறுத்துங்க, நம்ம வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக செந்திலும் பார்த்துட்டு ஏதோ அப்பா வந்துட்டாங்களே அவங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவங்க எல்லாருமே இறங்கி வந்துடுறாங்க. அப்போ பாண்டி இருந்துட்டு இல்லை ஏன்டா இவ்வளோ நேரம் அப்படிங்கவும் சரவணன் இருந்துட்டு இல்லைப்பா டிரைவர் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக ஓட்டினாரு. அப்போ பாண்டியன் இருந்துட்டு டிரைவர் கிட்ட சரி நீங்கள் வண்டி எடுத்துட்டு கிளம்புங்க, நாங்கள் சாயந்தரம் ஃபோன் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ சரவணன் இருந்துட்டு அப்பா வண்டி இங்கே இருந்துட்டு போகட்டுமே அப்படிங்கவும் ஏண்டா வெயிட்டிங் சார்ஜ் யார் கொடுக்குறது, போயிட்டு திரும்ப வரட்டுமே விடு அப்படிங்கிறாங்க. அப்போ கதிர் இருந்துட்டு இல்லை திரும்ப போயிட்டு மறுபடியும் வரணும் அப்படின்னா டபுள் சார்ஜ் வாங்குவாங்க. அலே அதெல்லாம் நான் வந்து பேசிட்டேன்டா, இங்கேயே சும்மா நின்றுட்டு இருக்கிறத விட போயிட்டு திரும்ப வந்தாலும் வந்து நமக்கு காசு வந்து குறைவாக தான் வரும், போங்கண்ணா நீங்கள் போயிட்டு வாங்க, நாங்கள் ஃபோன் பண்ணதுக்கப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லி அவர் டிரைவர் கிட்ட சொல்கிறாரு. ஏன் கோமதி பார்த்தே இல்லை நம்ம குலசாமி கோயில் வந்துட்டு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆ அது சரிப்பா எல்லாரும் இருக்கீங்க தானே அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ அரசி இருந்துட்டு அப்பா இதை வந்துட்டு நீங்கள் ஒரு 50 டைம் கேட்டுட்டீங்கப்பா, நாங்கள் எல்லாரும் இங்கே தான்ப்பா இருக்கோம், சரிப்பா கோவப்படாதப்பா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தீங்கன்னா இங்கே கோயிலுக்கு வராங்க. அப்போ மீனா இருந்துட்டு அங்கே பாருங்க அங்கேயும் மைக் செட்டெல்லாம் மாட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ அரசி இருந்துட்டு ஏதாவது விளையாட்டு போட்டியெல்லாம் வைப்பாங்களா என்னவோ அப்படிங்கிறாங்க. அப்போ புதுசாக அங்கே ஒரு ஃபேமிலியை காமிக்கிறாங்க. அத்தாச்சி இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வராங்க. அப்போ பாண்டியன் இருந்துட்டு கோமதி நான் சொன்னேன்ல இவங்க தான் வந்து என் அக்கா. அப்போ அவங்களும் இருந்துட்டு ஏங்க நான் சொன்னேன்ல இவன் தான் என் தம்பி பாண்டியன், பாண்டியா இதுதான் வந்துட்டு என்னோட வீட்டுக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அவரு வந்துட்டு வணக்கம் மாமா அப்படின்னு சொல்லவும் ஆ வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி அவரும் சொல்றாரு. இதையெல்லாம் பார்த்து மொத்த குடும்பமும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் நிற்கிற அந்த பாட்டி கிட்ட அத்தாச்சி யார் வந்திருக்காங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுதா? அந்த பாட்டியும் பார்த்தீங்கன்னா பாண்டியனே உத்து பார்க்குறாங்க. உங்களுக்கு தெரியலையா, நம்ம கற்பகத்து சித்தியோட பையன் பாண்டியன் தான் இது. ஞாபகம் இருக்கிற வயசா எனக்கு, அப்பா அத்தால பறி கொடுத்துட்டு இந்த ஊரை விட்டே நீ போயிட்ட, நீ எங்கே இருக்க எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி ஒன்றும் விவரம் எங்களுக்கு தெரியல, ஏன் உயிரோட இருக்கியான்னு கூட எங்களுக்கு தெரியல. பாட்டி இப்படி சொன்னதை கேட்டு கோமதி பாண்டியனுக்கு முகமே மாறிடுது. அப்ப பாண்டியனோட அக்கா வீட்டுக்கு இருந்துட்டு அத்தாச்சி இப்ப எதுக்கு பழசெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க விடுங்க. ஆமா மாப்பிள்ள இப்ப உங்களுக்கு எத்தனை பசங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப பாண்டியன் வந்துட்டு ஐயோ உங்களையும் அக்காவை பார்த்த சந்தோஷத்துல நான் வந்துட்டு அதை சொல்ல மறந்துட்டேன், இது என் சம்சார கோமதி. அப்புறம் எனக்கு வந்துட்டு எனக்கு மொத்தம் 5 பிள்ளைங்க. மூத்த புள்ள குழலி வந்துட்டு அவங்க வீட்டுக்காரோட ஊருக்கு போயிருக்கு. இது என் மூத்த பையன் சரவணன், அது அவன் சம்சாரம் வந்துட்டு தங்கமயிலு. இது என் ரெண்டாவது பையன் செந்திலு, அது அவன் சம்சாரம் மீனா. இவன் மூணாவது பையன் கதிரு, அது அவன் சம்சாரம் ராஜி. இவ தான் என்னோட கடை குட்டீர், இவ பேரு அரசு, இவ காலேஜ் படிச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாரு. அவன் வந்துட்டு கோமதியோட தம்பி பழனி, அவன் வந்துட்டு கடையை பார்த்துட்டு எங்க கூடயே தான் இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப பாண்டியனோட அக்கா இருந்துட்டு, நம்ம குடும்பத்துல வந்துட்டு ஏதாவது விசேஷம் அப்படின்னா கண்டிப்பா வந்து உன்னை பத்தியும் சித்தியை பத்தியும் நாங்கள் பேசிட்டே இருப்போம். ஒரு ஈக்கக்கா கூட வந்துட்டு நீ எங்க இருக்கேன்னு சொல்லி தெரியல பாண்டியா. இப்ப பாரு, கடைசியில் நம்ம குலசாமி தான் வந்துட்டு உன்னை என் கண்ணில் காட்டி இருக்குது. இம்புட்டு பெரிய குடும்பத்தோட வந்துட்டு உன்னை பாக்குறதுக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவா இருக்கு. அப்ப பாண்டியன் இருந்துட்டு, அக்கா பெரிய குடும்பம் மட்டும் கிடையாது, ரொம்ப சந்தோஷமான குடும்பம் கூட அப்படிங்கிறாரு. அக்கா அப்பனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா வந்துட்டு சிங்க குட்டிங்க மாதிரி முன்னாடி வந்து நிக்கிற பசங்களை பெற்று வச்சுக்கிறேன் நானு. அதை கேட்டு இங்க பாண்டியன் குடும்பம் மொத்தமும் பார்த்தீங்கன்னா பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அப்ப கோமதி இருந்துட்டு, பையங்க மட்டும் கிடையாது, வீட்டுக்கு வந்த மருமகளும் வந்துட்டு சலட்சங்களே கிடையாது. கல்யாணம் ஆனதையும் வந்துட்டு குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைக்கிற மத்தவங்க மத்தியில, ஆனா எனக்கு அமைஞ்ச 3 மருமகளும் வந்துட்டு தங்கமான பொண்ணுங்க. அதை கேட்டு இங்க 3 மருமகளும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ பாண்டியனோட மாமா இருந்துட்டு, எங்க பையனுக்கும் வந்துட்டு பொண்ணு பார்த்துட்டு தான் இருக்கோம், உங்க மருமக மாதிரி எங்களுக்கு அமைஞ்சிருச்சுன்னா எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிறாரு. அப்ப சரவணன் இருந்துட்டு பாண்டியனோட அக்காவை பார்த்து, அத்தை உங்க பையன் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை ஏன் கேட்குற மருமகனே, பொங்கலுக்கு வந்துட்டு அவனுக்கு ஒரு நாள் தான் லீவு, நேற்று காலையில வந்தவன் சாயந்தரமே கிளம்பி போயிட்டான். ஆமா மாப்பிள்ள, பசங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி மாமா கேட்குறாரு. அப்ப பாண்டியன் இருந்துட்டு, மூத்தவன் சரவணன் வந்துட்டு படிச்சு முடிச்சுட்டு ஃபர்னிச்சர் கடையில வேலை பார்க்கறான். கடையில வந்துட்டு ஓனருக்கு அப்புறம் இவன் தான் அந்த அளவுக்கு வந்து கடையை பொறுப்பா பாத்துக்கிறான். அப்ப மருமக மயில் வந்துட்டு ஸ்கூல்ல டீச்சரா வேலை பார்க்குது. என் ரெண்டாவது பையன் செந்திலும் வந்துட்டு பழனியும் வந்துட்டு என் கூட சேர்ந்து என் கடையை பாத்துக்கிறாங்க. என் மருமக மீனா வந்துட்டு கவர்மெண்ட் உத்தியோகம், நல்லா வேலை பார்க்குது. கடைசி பையன் கதிர் வந்து எம்காம் படிக்கிறா, இப்பதான் 2வது வருஷம். அதே மாதிரி கதிரோட சம்சார ராஜியும் வந்துட்டு 2வது வருஷம் படிக்குது, எம்எஸ்சி படிக்குதுன்னு நினைக்கிறேன். அதை கேட்டு இங்க பாண்டியனோட அக்கா குடும்பம் மொத்தமும் பார்த்தீங்கன்னா எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. இவங்க இப்படி பேசிட்டு இருக்கும் அந்த கோயில் பூசாரி இங்க வராரு. அப்ப பாண்டியனோட அக்கா இருந்துட்டு, கற்பக சித்தியோட பையன் சொன்ன நல்லா பாண்டியன் அவன் தான் இது. அப்ப அவர் வந்துட்டு, எத்தனை வருஷம் ஆனாலும் எங்க போனாலும் சரி குடும்பத்தோட சேர்த்து வைக்கிறது தான் வந்துட்டு நம்ம குலசாமியோட மகிமையே. அதை கேட்ட பாண்டியன், ஆமா ஐயா, அதை வந்து நான் இப்ப அனுபவபூர்வமாவே உணர்ந்துட்டேன். சரி பொங்கலை ஆரம்பிச்சிடலாமா, சரி எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. என் மொத்த குடும்பமும் பார்த்தீங்கன்னா சந்தோஷமா கோயிலுக்கு போறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்ம நாளைக்கான எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. நன்றி.